தமிழ்நாட்டை அதிர்ச்சியில உறைய வைத்த ஐம்பத்தி ஐந்து உயிர்களை குடித்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுகளுக்கு காரணமான மெத்தனால் தெலங்கானா மாநிலத்திலிருந்து ரயிலில் கடத்தி கொண்டு வரப்பட்டதா போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் துக்க வீட்டில் இருநூறுக்கும் அதிகமானோர் கள்ளச்சாராயத்தை குடிச்சிருக்காங்க. இந்த கள்ளச்சாராயத்தை குடித்த அனைவருமே கடுமையான உடல்நலன் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாங்க. ஆனால் கள்ளச்சாராயம் குடித்தவர்களில் தற்போது வரை மொத்தம் ஐம்பத்தி ஐந்து பேர் பலியாகியிருக்காங்க. மேலும் பலர் தொடர் சிகிச்சை பெற்று வர்றாங்க. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் தமிழ்நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. கள்ளக்குறிச்சியின் கருணாபுரம் பகுதியில தான் கொத்து கொத்தா உயிர்கள் போயுள்ளது. கருணாபுரம் பகுதியில ஒரே தெருவுல பனிரெண்டுக்கும் அதிகமானோர் கள்ளச்சாராயம் குடித்து மாண்டு போயிருக்காங்க. கருணாபுரத்துல ஒவ்வொரு தெருவிலும் மரண ஓலம் இன்னுமே அடங்கல. தமிழ்நாடு அமைச்சர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து கருணாபுரம் பகுதிக்கு சென்று ஆறுதல் தெரிவித்து வர்றாங்க. தமிழ்நாடு அரசு பத்து லட்சம் நிவாரண நிதியை அறிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து சிபிஐ விசாரிக்க வேண்டும்னு சொல்லுது அதிமுக. தமிழக சட்டசபையிலும் கள்ளக்குறிச்சி மரணங்கள் குறித்து நேத்து அதிமுகவினர் அமளியில ஈடுபட்டிருக்காங்க. இதனிடையே கள்ளச்சாராயத்துல மெத்தனால் கலந்ததுதான் இத்தனை உயிர்கள் பலியாக காரணம்னு சொல்லியிருக்காங்க மருத்துவர்கள். மேலும் கள்ளச்சாராய வழக்குகளில் சிக்கியவர்கள் மற்றும் தொடர்புடையவர்களை போலீசார் பிடித்து விசாரணையும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த விசாரணையில தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்ல இருந்து ரயில் மூலமா மெத்தனால் கடத்தி கொண்டு வரப்பட்டதா தெரிய வந்திருக்கு. முதலில் சென்னைக்கு மெத்தனால் கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து புதுச்சேரியில் பதுக்கி வைக்கப்படுமாம். பின்னர் தான் வட மாவட்டங்களுக்கு மெத்தனால் கள்ளத்தனமாக விநியோகிக்கப்பட்டு இருக்கான். இத்தகைய மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயத்தை குடித்ததுனால ஐம்பத்தி ஐந்து உயிர்கள் பறி போனது அப்படின்னுட்டும், மெத்தனால் கலக்காமல் இருந்திருந்தால் இவ்வளவு மோசமான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்காது அப்படின்னு போலீஸ் தரப்புல தகவல் வெளியாகி உள்ளது.